அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு டாபிக் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பெண்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா மார்க்க விஷயத்தில் நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் கண்டிப்பாக இறைவன் தண்டனைக்கு உட்பட்டு நம்ம தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த சாய்ஸ் எல்லாம் கிடையாது. இறைவன் நாடுனாதான் அந்த சாய்ஸு. அல்லாஹ் மன்னிப்பான் தான் நாடினவர்களை, இல்லாட்டி போனால் நரகத்துலையும் தூக்கி போட்டுருவான். ஆனால் நம்ம இம்மையில் அதை நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இந்த திருமண விஷயத்தில் தாலி கயிறு அப்படின்ட்டு இஸ்லாமிய பெண்கள் திருமணத்தப்ப தாலி கயிறை 40 நாள் கழுத்தில் மாட்டிக்கிட்டு அந்த 40 நாள் கழித்த பிறகு அது ஆனால் ஆண் கட்டினாலும் சரி பெண் கட்டினாலும் சரி தாலின்னா என்ன, புருஷனுக்கு ஒரு வேலிங்கிற மாதிரி இஸ்லாமிய பெண்களும் தாலி அணிந்து கொண்டு தான் இருக்காங்க. அது பெண் கட்டினாலும் ஆண் கட்டினாலும் குற்றம் குற்றம் தான். அதனால் பெண்கள் வந்து தாலி கயிறு திருமணத்திற்கு ஒரு அடையாளமாக தாலி கயிறு கட்டுவதே மார்க்கத்தில் தடை செய்த ஒரு விஷயம்தான். அது பெண் தான் இஸ்லாமியர்களில் பெண்கள் தான் முதல்ல முன்னோர்கள் கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டின பிறகு அந்த 40 நாள் தாலி பிரிக்கிறது, இதெல்லாம் என்ன சங்கடம் சம்பிரதாயம். இதெல்லாம் அறியாதப்ப இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டோம். ஆனால் உண்மை தெரிந்த பிறகு ரொம்ப வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா மாற்று மதத்தவர்களை நம்ம பின்பற்றினால், மாற்று மதத்தவர்கள் செய்கிற விஷயத்தை நம்ம செஞ்சால் நம்ம இஸ்லாமியர் இல்லை, முஸ்லீம் இல்லை, நம்ம அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற ஒரு விஷயத்தை செய்கிற மனிதர்கள் தான். அதனால் மாற்று மதத்தில் தாலிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே இஸ்லாமியர்களில் சில பெண்மணிகள் தாலிக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இறைவனை மறந்து, அல்லாஹ் நமக்கு என்ன நாடிருக்கானோ அதையெல்லாம் மறந்து, நமக்கு நாடின விஷயம் நடந்தே தீருங்கிறதையும் மறந்து, ஜஸ்ட்டு ஒரு கயிறில் தாலி கயிறுண்டு திருமணத்தப்ப கட்டிக்கிற ஒரு கயிறு தான் அந்த தாலி கயிறு. அதில் தான் புருஷனுடைய உயிர் இருக்குது, வாழ்க்கை இருக்குது, எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனம். நம்ம ஒரு சிந்திக்கிற மனிதராக இருந்தால் அதை கண்டிப்பாக யோசிக்கணும். அந்த கயிறில் என்ன இருக்குது, நம்ம படைத்த இறைவன் நமக்கு பண்ணாத ஒரு விஷயமா அந்த கயிறில் இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கணும். ஆனால் சில முன்னோர்கள் என்னதான் சொன்னாலும் இப்போ உள்ள முன்னோர்களை திருத்துறது ரொம்ப கஷ்டம். இதில் வேற சொல்லிக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் சம்பிரதாயம் சடங்கு செய்யாததுனால தான் இம்மையில் இந்த உலகத்தில் நிறைய